நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்த வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், திருமண தேதி குறித்தல், விவாக சக்கரத்தினுடைய அடிப்படையில் திருமண தேதி எப்படி குறிக்கணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சுக பாக்யாதிபதியுடைய இணைவு என்ன விதமான பலன்களை பெற்றுத்தரும், சுக பாக்யாதிபதி எவ்வாறு இணைந்து எந்த இடத்தில் இருக்க வேண்டும், அவர் யாருடைய சேர்க்கையில் இருந்தால் சிறந்தது, யாருடைய சேர்க்கையில் இருந்தால் சிறந்தது அல்ல அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. சுக பாக்யாதிபதி அப்படின்னா 4 குடையவனும் 9 குடைய பாக்யாதிபதியும் இணையக்கூடியதுங்க. 4ஆம் அதிபதினு சொன்னாலே நம்ம என்னென்ன அமைப்பெல்லாம் 4ஆம் இடம் 4ஆம் அதிபதி தருவார். வீடு, வண்டி, வாகனம், நல்ல தாய், தாய் வழி உறவுகள், சொகுசு வாழ்க்கை, இது போன்ற அத்தனை விஷயங்களையும் தரக்கூடியவர் யார் அப்படின்னா 4ஆம் அதிபதிங்க. 9 கூடிய பாக்யாதிபதி என்ன தருவார்? நல்ல தந்தை, தந்தை வழி உறவுகள், நல்ல ஒரு பாக்கியம், நல்ல ஒரு ஆசீர்வாதம், நல்ல அது தெய்வீக யாத்திரைகள் மேற்கொள்வது, பெரியோர்களுடைய முழுமையான ஆசீர்வாதம், குருவருள், இது போன்ற அனைத்துமே தரக்கூடியது எது அப்படின்னா, ஏதாவது எல்லா விதத்திலுமே ஒரு பாக்கியம் தரக்கூடிய அமைப்பு எது அப்படின்னா இந்த 9ஆம் இடம். இந்த 4 9 கூடியவர் இணையலாமா, எந்தெந்த லக்னங்களுக்கெல்லாம் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க இந்த பதிவில் பார்க்கிறோம். மேஷ லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4 கூடியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போதுங்க சந்திர பகவான், 9ஆம் அதிபதி யாருன்னா குரு பகவான். அப்போ இந்த இடத்துல மேஷ லக்னத்திற்கு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ராஜ யோகத்தை இந்த குரு சந்திரனுடைய இணைவானது பெற்றுத்தரும். எந்த அமைப்பில் சொல்றோம்? 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் இணையக்கூடிய அமைப்பு. ஆனால் 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி என்கின்ற குருச்சந்திரன் இணைந்து 12ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடாது, அவர் 6ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடாது, அவர் 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. அதாவது 6, 8, 12 இருக்கக்கூடாது. அதுபோன்ற அமைப்பில் இருக்கும்போது சுக பாக்யாதிபதி தரக்கூடிய ஒரு அற்புதமான யோகமானது அங்கே வேலை செய்ய முடியாமல் போகின்றது. அப்போ அதே நேரத்தில் இந்த மேஷ லக்னத்திற்கு 4 கூடிய சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இணைந்து குருவோடு இணைவது சிறந்தது அல்ல. அவர் ஓரளவுக்கு சதுர்த்தி பஞ்சமி திதியை தாண்டிய நிலையிலாவது அவர் இருக்க வேண்டும். அப்ப இவர் கடுமையான தேய்பிறை சந்திரனாக இருந்தால் குரு அங்கே பாதிக்கப்படுகின்றார் என்ற பாயிண்ட் வரும். அப்ப இந்த லக்னத்திற்கு, மேஷ லக்னத்திற்கு சுகபாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குருச்சந்திரன் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக இருக்கும் என்று சொல்லலாம். அதனுடைய தசாகாலங்கள் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். சந்திரன் குருவோடு இணையும் போது சந்திரன் மேலும் சுபத்துவம் அடைகின்றார் என்ற அடிப்படையில் சந்திர திசை என்பது பொதுவாக மேஷ லக்னத்திற்கு சந்திர திசை யோகமான திசை. பாக்யாதிபதியோடு இணைந்த சந்திரன் அற்புதமான பலன்களை பெற்றுத் தருவார். எந்த நிலையிலும் இந்த குரு சந்திரனுடைய சேர்க்கையோடு சனி இணைவது அல்லது பார்ப்பது, குரு சந்திரனோடு ராகு மிக நெருக்கமாக இணைவது, குரு சந்திரனோடு கேது மிக நெருக்கமாக இணைவது, இது போன்ற அமைப்பு இருக்கக்கூடாதுங்க. டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக சந்திரனோடு கேது நெருக்கமாக இணையக்கூடாது, அங்கே சந்திரன் கிரகணப்படுவார் என்ற பாயிண்ட் வருங்க. ஆனால் செவ்வாய் எந்த நிலையிலும் குரு சந்திரனை பார்ப்பது அல்லது இணைவது என்பது தவறில்லை. அதுக்கடுத்து ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக பாக்யாதிபதி என்று சொல்லும்போது, நாளுக்குடைய சுகாதிபதி என்பது சொல்லும்போது சூரியன். ரிஷப லக்னத்திற்கு பாக்யாதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னா சனி. இந்த இடத்துல சுக பாக்யாதிபதியுடைய இணைவு பகை கிரகனுடைய இணைவாக இருக்கின்றது. அது நாலாம் அதிபதி என்கின்ற சூரியனும் ஒன்பதாம் அதிபதி என்கின்ற சனியும் இணைவது என்பது ஒரு நல்ல இணைவா என்றால் நல்ல சேர்க்கை அல்ல என்று சொல்லப்படும். சூரியனுடைய அனைத்து காரகத்துவம், சூரியனுடைய அரசாங்க வழி ஆதரவு, இது போன்ற விஷயங்களிலே சிறப்பில்லாத நிலையை தரும் என்று சொல்லலாம். தந்தை தந்தை வழி உறவுகள் சிறப்பாக இருக்காது. சுகபாகியாதிபதியுடைய இணைவாக இது இருந்தாலும் பகை கிரகத்தினுடைய இணைவு என்பதுதான் முதல்ல வந்து நிற்கும். அப்போ அந்த பாயிண்ட்ல இந்த இடத்துல சூரியன் சனியினுடைய இணைவு என்பது நல்ல இணைவு அல்ல. சூரியன் சனி இணைந்திருக்கின்றார், ஆயினும் ஒரு குருவின் பார்வை பரவாயில்ல, இந்த இடத்துல பெரிய பாதிப்பு இல்லை. ஓரளவுக்கு சூரிய திசையும் சனி திசையும் கடந்து செல்லக்கூடிய அளவில் இருக்கும் என்று சொல்லலாம். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னத்திற்கு சுக பாக்கியாதிபதி என்று சொல்லும்போது சுகாதிபதியாக லக்னாதிபதியே வருகின்றார். நாளுக்குடைய சுகாதிபதியாக லக்னாதிபதி புதனே வருகின்றார். பாக்யாதிபதியாக மிதுன லக்னத்திற்கு சனி பகவான் வருகின்றார். புதன் சனி இருவரும் நண்பர்கள் என்றாலும் கூட புதனோடு சனி இணைந்து சனி திசை நடந்தால் சிறந்தது. ஆனால் புதனோடு சனி இணைந்து புதன் திசை நடந்தால் சிறப்பு இல்லை என்ற பாயிண்ட் வரும். ஏன்னா புதன் இங்கே சனியோடு இணைவது என்பது பாவத்துவம் என்ற அடிப்படையிலே வந்துவிடும். அப்போ புதன் திசை என்பது பெரிய வளர்ச்சிக்கான திசையாக இருக்காது. ஆனால் சனி திசை என்பது நாலாம் அதிபதியோடு இணைந்திருக்கின்றார் என்ற அடிப்படையில் ஓரளவுக்கு நல்ல திசையாகவே இருக்கும்.
ஆனால் இந்த இடத்துல லக்னாதிபதியாகவும் புதன் வருகின்றார் என்ற அடிப்படையில் லக்னாதிபதி இங்கே பாவத்துவம் அடைகின்றார். புதன் இங்கே சனியோடு இணைவதால் லக்னாதிபதி ஜாதகருக்கு நிறைய போராட்டங்கள் நிகழ்கின்ற அமைப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல 4க்கு 9 கூட இணைவு என்பது ஓரளவுக்கு பரவாயில்லை என்கின்ற இணைவை தான் சொல்ல முடியுது. எப்படி நம்ம சூரியன் சனி இணைவு சொன்னோமோ அதே போல் இதற்கு விதிவிலக்கு உண்டாங்க சார்? விதிவிலக்கு உண்டு தான். இந்த இடத்துல சுபத்துவம் தான் இதற்கு விதிவிலக்காக வரும். 4ஆம் அதிபதி புதனும் சனியும் இணைந்திருக்கின்றார். ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை அங்கே இருக்கின்றது. சந்திர அதியோகம் கிடைக்கின்றது. இது போன்ற அமைப்பு இருக்கும்போது அதற்கு விதிவிலக்காக வரும் அப்படின்னு சொல்லலாம். கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் 4 கூடிய சுகாதிபதியாக சுக்கிர பகவான் வருவாருங்க. அதே போல 9 கூடிய பாக்கியாதிபதியாக குரு பகவான் வருவார். எந்த நிலையிலும் குரு சுக்கிரனுடைய இணைவு என்பது ஒரு சிறப்பான இணைவாக எடுத்துக்கொள்ள முடியாதுங்க. ஏன்னா குருவின் தரக்கூடிய காரகத்தை சுக்கிரன் தடுப்பார், சுக்கிரன் தரக்கூடிய காரகத்துவத்தை குரு தடுப்பார். இருவரும் இணைவது என்பது சிறந்த இணைவு அல்ல. ஆயினும் ஒரு சந்திர அதியோகம் இருக்கும்போது இதற்கு ஒரு பாசிட்டிவான பலன் ஏற்படும் என்று சொல்லலாங்க. இதில் மேலும் குரு சுக்கிரன் இணைந்து அது சனியினுடைய தொடர்பிலே ராகுனுடைய தொடர்பிலே வரும்போது குரு சுக்கிரனுடைய அனைத்து விஷயங்களும் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும் என்று சொல்லலாங்க. அப்போ இந்த அமைப்பில் கடகலக்கணத்திற்கு 4க்கு 9 கூட இணைவு என்பது ஓரளவுக்கு பரவாயில்லை என்ற இணைவை தான் சொல்ல முடியும். சந்திர அதியோகம் இதற்கு விதிவிலக்காக வந்தால் நல்லது. அதற்கு அடுத்தது சிம்ம லக்னத்திற்கு 4 கூடிய சுகாதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான். 9 கூடிய பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் அதே செவ்வாய் தான். இதில் எங்கே சார் இணைவு என்று சொல்ல முடியும் அப்படின்னா ஒரே ஒருவர் தான். 4 கூடியவர் அவர் தான், 9 கூடியவர் அவராக வர்றார் செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் குருவோடு இணைவது சிறந்தது, செவ்வாய் சந்திரனோடு இணைவது அவருடைய நண்பரோடு இணைவது சிறந்தது. ஆனால் செவ்வாய் சூரியனோடு இணையக்கூடாது. செவ்வாய் சூரியனோடு இணைந்தால் செவ்வாய் அங்கே அஸ்தமனம் அடைவார் என்ற அடிப்படையில் செவ்வாய் பலமிழப்பார். ஏன்னா ஒருவராகவே வருகின்றார். சுகாதிபதி அவர் தான், பாக்கியாதிபதியாக வருகின்றார். அப்போ அவர் சுபத்துவம் அடைந்திருந்தால் நிச்சயமாக சிம்ம லக்னத்திற்கு மிகச்சிறந்த அளப்பரிய யோகத்தை செவ்வாய் தசை காலங்களில் அவர் வழங்குவார் என்று சொல்லலாங்க. செவ்வாய் எந்த நிலையிலும் சனியின் தொடர்பு உள்ள அல்லது ராகுனுடைய இணைவில் இருக்கக்கூடாது. 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ராகுவோடு மிக நெருக்கமாக இணைப்பது தாய் வழி உறவுகள், தன்னுடைய வீடு, வண்டி, வாகனம் அமைவதில் கடுமையான போராட்டங்களை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். 9 கூடிய பாக்யாதிபதியாகவும் 9 கூடிய தந்தை ஸ்தானாதிபதியாகவும் சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் வர்றாரு. அப்போ அவர் ராகுவோடு சனியோடு தொடர்பில் இருக்கும்போது தந்தை வழி உறவுகளில் தந்தையை விட்டு விலகுதல் அல்லது தந்தையோடு கருத்து வேறுபாடுகள் இது போன்ற அத்தனை விஷயங்களையும் தருவார். ஆனால் இங்கே சுபத்துவமாக இருக்கும்போது சற்று அதற்கு விதிவிலக்காக அமையும் என்று சொல்லலாம். கன்னி லக்னத்திற்கு 4 கூடிய சுகாதிபதியாக குரு பகவான் வராரு, 9 கூடிய பாக்யாதிபதியாக சுக்கிரன் வராரு. கன்னி லக்னத்திற்கு அதே அமைப்பு தாங்க. குரு சுக்கிரனுடைய இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு அல்ல.
ஒருவருடைய காரகத்துவத்தை இன்னொருத்தர் தடுக்கக்கூடிய அமைப்பில் வருவார். சந்திர அதியோகம் இதற்கு விதிவிலக்காக வரும். 4 9 குடையவர் சுகாதிபதியாக இருந்து ஒரு பாவகத்தில் இருவருமே அமர்வது என்பது அந்த பாவகம் என்பது வலிமை பெறாத அளவில் ஆயிடும். ஏன்னா அதிக சுபத்துவத்தை ஒரு பாவகம் அடையக்கூடாது. அந்த பாவகத்தின் வழியான நன்மைகளை பெற இயலாத நிலையில் இருக்கும். மேலும் குரு சுக்கிரன் இணைந்திருந்தாலும் கூட சந்திர அதியோகம் என்பது எல்லாவற்றிற்கும் விதிவிலக்காக வரும் என்று சொல்லலாம். துலா லக்னத்தை பொறுத்தவரைக்கும் 4 கூடிய சுகாதிபதியாக சனி பகவானும் 9 கூடிய பாக்கியாதிபதியாக புதனும் வருவார். இப்போ சனி புதன் இணைவு என்பது நல்ல இணைவா என்று சொன்னால் பரவாயில்லை. இந்த இடத்துல சனி தசை நம்ம யோகமாக எடுத்துக்கலாம். ஆனால் புதன் வந்து பாக்கியாதிபதி பாவத்தம் அடைகின்ற அடிப்படையில், தந்தை ஸ்தானாதிபதி பாவத்தம் அடிப்படையில் புதனுடைய திசை நடைமுறையில் வரக்கூடிய காலங்கள் சிறப்பான நிலையில் இருக்காது புதன் சனியோடு இணைந்திருந்தால். ஆனால் சனி புதனோடு இணைந்திருந்து சனி திசை நடக்கக்கூடிய காலங்கள் நல்ல அற்புதமான காலகட்டமாக தான் இருக்கும். புதன் சனியோடு இணைந்திருந்தாலும் ஒரு குருவின் பார்வை என்பது எல்லாவற்றையும் மாற்றும் அடிப்படையில் இந்த புதன் திசை என்பது சற்று யோகத்தை தரவே செய்யும், ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு. ஏனென்றால் பாவத்துவமாக இருந்துதான் மறுபடியும் குருவினுடைய பார்வையில் அது இருக்குது அப்படிங்கிறதுனால. விருச்சிக இலக்கணத்துக்கு 4 கூடிய சுகாதிபதியாக சனி பகவான் வராரு. விருச்சிக இலக்கணத்துக்கு 9 கூடிய பாக்கியாதிபதியாக சந்திரன் வரார். சனி சந்திரனுடைய சேர்க்கை என்பது மன ரீதியான விஷயங்கள்ல நிறைய மனக்குழப்பங்களை, தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாம தாய் வழி உறவுகளில் நிறைய சிக்கல்களை தருது, தாய்க்கு உடல் உபாதைகளை தருது, இது போன்ற அனைத்து விஷயங்களையும் தரும். சனி சந்திரன் சேர்க்கை என்பது சுபகாரியங்கள் விரைவில் நடக்க இயலாத நிலையில் அவருக்கு உண்டான சுபகாரியங்கள் என்று சொல்லக்கூடிய திருமணம் போன்ற வைபவங்கள் விரைவில் நடக்க முடியாத அளவில் கடுமையான தடை தாமதங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த இடத்துல விருச்சிக லக்னத்திற்கு 4க்கு 9 கூடியவர் சனி சந்திரனுடைய இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு அல்ல. இருப்பினும் குருவின் பார்வை இருக்கும்போது முதலில் போராட்டமாக இருந்தாலும் பிறகு அதை சக்சஸ் பண்ணக்கூடிய தன்மைகள் தரும் என்று சொல்லலாம். தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னத்திற்கு 4 கூடிய சுகாதிபதியாக லக்னாவே வரார் குரு, 9 கூடிய பாக்கியாதிபதியாக சூரியன் வரார். தனுசு லக்னத்திற்கு குரு சூரியன் இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவு. 4ஆம் அதிபதியும் 9 கூடிய பாக்கியாதிபதி இணையக்கூடிய குரு சூரியன் சிவராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பு, நல்ல இணைவு. இருப்பினும் குரு மிக நெருக்கமாக சூரியனோடு இணையக்கூடாது. குரு மிக நெருக்கமாக சூரியனை குரு அஸ்தம் அடைவார். குருவின் காரகத்துவம் என்கின்ற குழந்தை காரகம் இது போன்ற விஷயங்கள்ல தடை தாமதங்களை அவர் கொடுப்பார் என்று சொல்லலாம். 4ஆம் அதிபதியாக 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு சூரியன் தாராளமாக இணையலாம். மிக நெருக்கமாக இணையாமல் டிகிரி அடிப்படையில் விலகி இணைவது என்பது நல்லது. குரு சூரியன் இணைவை ஒரு சனி பார்ப்பது என்பது குருவின் காரகத்துவம், சூரியனுடைய காரகத்துவம், அதனுடைய ஆதிபத்தியம் எல்லாவற்றையும் கெடுக்கக்கூடிய தன்மையை தரும் என்று சொல்லலாம்.
மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மகர லக்னத்துக்கு 4 கூடிய சுகாதிபதியாக செவ்வாய் வரார், 9 கூடிய பாக்கியாதிபதியாக புதன். பொதுவாகவே செவ்வாயும் புதனும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படும். செவ்வாய் புதன் ஒரு ஜாதகத்தில் இணைவு இருப்பதில் அடிக்கடி கடுமையான மன அழுத்தத்துக்கு ஆளாகிட்டே இருப்பாங்க. நிறைய டென்ஷன் ஆகுவாங்க, திடீர் திடீர்னு முடிவெடுப்பாங்க. ஏன்னா புதன் நிதானமான கிரகம், செவ்வாய் அதை தூண்டிவிடக்கூடிய எதையும் அவசர கொடுக்கத்தனமாக உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம். அப்போ புத்தியில் ஸ்திரத்தன்மை இருக்காது. எப்போ எந்த நிலையில் நம்ம மாறுவோம்னு நம்மளுக்கு தெரியாது. டக்கு டக்குன்னு தெளிவில்லாத முடிவுகளை அவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. புதன் செவ்வாயினுடைய இணைவு என்பது ஒரு சிறப்பான இணைவு அல்ல. 4 கூடிய சுகாதிபதியாக 9 கூடிய பாக்யாதிபதி என்று இணைவு என்றும் எடுக்க முடியாதுங்க. இருப்பினும் இங்கே சுபத்துவம் இருந்தால் அதற்கு விதிவிலக்காக அமையும் என்று சொல்லலாம். புதன் செவ்வாய் இணைந்து அதை சனியும் பார்ப்பது என்பது சிறந்தது அல்ல. அதற்கு அடுத்தது கும்பலக்னம். கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் 4 கூடிய சுகாதிபதியாக வரக்கூடிய ஒரு சுக்கிர பகவான், 9 கூடிய பாக்யாதிபதியாக வரக்கூடியவர் அதே சுக்கிர பகவான் தான். 4ஆம் அதிபதி அவர் தான், 9ஆம் அதிபதி அவர் தான். சுக்கிரன் தனித்து 4ஆம் இடத்துல இருந்தால் கேந்திராதிபதி தோஷமாக செயல்படும். ஓரளவுக்கு சிறிதளவேனும் அவர் கேதுவோட இணைவு அல்லது டிகிரி அடிப்படையில் விலகி சனியினுடைய பார்வை பெறும்போது கேந்திராதிபதி தோஷம் செயல்படாது 4ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சுக்கிரன். இருப்பினும் சுக்கிரன் எந்த நிலையிலும் மிக நெருக்கமாக சனியோடு இணைவது, மிக நெருக்கமாக தன்னுடைய பகை கிரகமான சூரியனோடு இணைந்து அஸ்தமனம் அடைவது, இது போன்ற விஷயங்கள் இருக்கக்கூடாதுங்க. சுக்கிரன் தனித்து இருக்கலாம், தன்னுடைய நண்பரான புதனோடு அவர் இணைந்திருக்கலாம். சுக்கிரனை நேரடியாக குரு பார்ப்பது, சமசப்தம பார்வையாக பார்ப்பது சிறந்தது அல்ல. 5ஆம் பார்வையாக குரு சுக்கிரனை பார்க்கலாம். நேரடியாக பார்ப்பது என்பது சிறந்த, அதில் டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக நேரடியாக பார்ப்பது என்பது சிறந்தது அல்ல. மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மீன லக்னத்திற்கு 4 கூடிய சுகாதிபதியாக புதன் வராரு, 9 கூடிய பாக்யாதிபதியாக செவ்வாய் பகவான் வராரு. அப்போ இந்த இடத்துல புதன் செவ்வாயோட இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு அல்ல. குருவின் பார்வை என்பது இதற்கு விதிவிலக்காக வரும் என்று சொல்லலாம். சுக பாக்யாதிபதியை இணைந்து விட்டார் என்று அமைப்பு இருந்தாலும் கூட பகை கிரகங்களாக இருந்தால், உதாரணத்திற்கு சூரியன் சனி, சனி சந்திரன், புதன் செவ்வாய், குரு சுக்கிரன், இது போன்ற கடுமையான பகை கிரகங்களாக இருந்தால் அது அவ்வளவு சிறப்பு அல்ல. ஓரளவுக்கு நட்பு கிரகங்களாக இருந்தால் நிச்சயமாக நல்ல அமைப்பு. குரு சூரியனுடைய இணைவு சொன்னோம், அந்த அமைப்பெல்லாம், சுக்கிரன் அது சந்திரன் குருவோட இணைவு சொன்னோம், அதுமாரி அமைப்பெல்லாம் வந்து ஒரு அற்புதமான அமைப்பாக நம்ம சொல்லலாம். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.